வருகிறது குரலும் பொருளும் அதிகாரம் தொன்னூற்றி ஒன்பது சான்றாண்மை சொற்பொழிவாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜெயநாதன் ஐயா அவர்கள் ஐயா தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழறிவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நை நை அவர்களுக்கும் திருமதி சசிகலா நயனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம் குரலும் பொருளும் வணக்கம் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்பது சான்றாண்மை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன் தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரு தமிழ்நாடு திருக்குறள் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய நூல் திருக்குறள் படிக்க படிக்க நம்மை பக்குவப்படுத்தும் பதப்படுத்தும் வாழ்க்கையை செம்மையுற வழிநடத்தும் திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்பது சான்றாண்மை சான்றாண்மை என்பது மற்றவர் பின்பற்றும்படி நடந்து காட்டிய ஆண்மை என்றும் சான்றோர் என்பவர் பிறருக்கு சான்றாக வாழ்ந்தோர் என்றும் பொருள் கூறினாலும் தவறாகாது என்றாலும் சான்ற என்ற சொல் சிறந்த என்ற பொருள்களிலேயே கையாள சான்றாண்மை அதிகாரத்தில் உள்ள குரலையும் பொருளையும் சிந்திப்போம் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்பது சான்றாண்மை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது திருக்குறள் கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு தம் கடமைகள் அறிந்து குண நிறைவு கொண்டவர்க்கு நல்ல முயற்சிகள் எல்லாம் கடமைகள் என்பர் குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என் நலத்து உள்ளதுவும் அன்று சான்றோர்கள் சிறப்பு குணநலமை மற்ற சிறப்பு எவ்வகை நன்மையும் தராது தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்ப ஊன்றிய தூண் அன்புடைமை நாணம் பொதுநலம் இரக்கம் வாய்மை ஐந்தும் குண நிறைவு என்ற கட்டிடத்தில் தூண்களாகும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு தவம் என்பது எவ்வுயிரையும் கொல்லாமை பிறர் குறையை கூறாமை சான்றாண்மை எனப்படும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை காரியம் முடிவுபொறாது திறமை பணிந்து போதல் அதுவே பகைவரை நண்பராக்கும் கருவி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையெல்லார் கண்ணும் கொளல் தோல்வியை தாழ்ந்தவரிடத்திலும் ஒத்துக்கொள்வது நிறை குணத்தின் உரைகள் எனப்படும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு தீமை செய்தவர்க்கும் நன்மை செய்யாவிடின் நிறைகுணத்தின் பயன் என்ன தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இன்மை ஒருவர்க்கு இழிவு அன்று சால்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின் நிறைகுணம் ஒருவனுக்கு உறுதியாகுமானால் வறுமை அவர்க்கு இழிவாகாது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் சால்பாகிய கடலுக்கு கரையானவர் அழிவு காலம் உண்டானாலும் ஒழுக்கம் தவறார் தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது திருக்குறள் சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலம்தான் தாங்காது மன்னோ புரை நிறைகுணம் உடையவர் தன்னுடைய தன்மையில் குறைவராயின் பூமி அவர் பாரத்தை தாங்காது இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குரலையும் பொருளையும் சிந்திப்போம் வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழர் வானொலிக்கு நன்றி வணக்கம் தக்கோலம் என் ஜலநாதன் தமிழ்நாடு தமிழ் இலக்கிய பூங்கா நேர்கள் இதுவரை கேட்டது குரலும் பொருளும் அதிகாரம் தொண்ணூற்றி ஒன்பது சான்றாண்மை வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஐயா அவர்கள் மிக்க நன்றிகளைய மீண்டும் மீண்டும் முனைந்து சிறப்பீங்கள் நன்றி வணக்கம் நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலைக்களம்பும் இதே தமிழறிவி வானொலி ஜெர்மனி అనేది <laughs>